நிதியமைச்சருக்கு அது அழகல்ல அவ்வாறு பேசுவது. ஒரு அரசியல்வாதி மாதிரி ஒரு லாவணி அரசியலில் ஈடுபடுவது. nirmala sitharaman இதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி மாநில அரசை சகட்டு வழிக்கு தாக்குறது, முதலமைச்சர் மீது ஒரு சாயம் பூச முயற்சிப்பது, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண் அமைச்சர் இவ்வாறு பேசுவது ஒரு மேட்டுக்குடி சிந்தனையை தான் காட்டுது. அவங்க உடல் மொழியே சரியில்லை. ஒரு சுற்றுப்புற சூழலையே மாற்றக்கூடிய ஒரு கலாமிட்டி நடந்திருக்கும் போது ஒரு பொறுப்பற்ற முறையில் நிதியமைச்சர் பேசுறதா தான் நான் இதை உணர்றேன். பாரதிய ஜனதா அரசு அது ஆளாத பிற மாநிலங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியதை கூட செய்கிறது இல்லைங்கிறது குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டை வெளிப்படையாகவே பட்டவர்த்தனமாகவே ஒத்துக்கொண்டிருக்கிறார் நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள். பிச்சைக்காரங்க மாதிரி தான் மாநில அரசுகள் திருவோடு ஏந்திட்டு நிக்குது. அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க இதை அரசியல் பகமையாக மாற்றினா தமிழ்நாட்டுக்கு தான் நஷ்டம்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நந்தகுமார்.
நேற்றைக்கு டெல்லியில் செய்தியாளர் சந்திப்பு nirmala sitharaman கொடுத்துருந்தாங்க. தமிழில் கிட்டத்தட்ட ஒரு 50-55 நிமிடங்கள் வரைக்கும் பேசியிருந்த அந்த சந்திப்பை பார்க்க முடிஞ்சுச்சு. அதில் அவங்க சொன்ன கருத்துக்கள் வந்து தமிழக மக்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை வரவழைக்கிறதா இருந்த மாதிரி ஒரு சந்திப்பாக அது இருந்துச்சு. அவங்க பேசின கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல, தேசிய பேரிடர் மேலாண்மை சட்டம் 2005க்கும் முரணாக இருந்தது. பேரிடர்கள் பற்றிய சட்டம் நம் நாட்டில் தெளிவாக இருக்கிறது. 2005 தேசிய பேரிடர்னா என்ன, மாநில பேரிடர்னா என்னன்னு அதுல விளக்கி இருக்கிறாங்க. தேசிய பேரிடர் என்பதை தாண்டி ரேரஸ்ட் ஆஃப் ரேர், அதாவது ரொம்ப அபூர்வமான பேரிடர், அப்புறம் சீரியஸான பேரிடர், இப்படி பல பகுப்பாய்வுகள் அதில் இருக்கு. நம்ம தேசிய பேரிடர் அறிவிச்சிருக்கோம். கோவிட் கொரோனா காலத்துல கொரோனா தேசிய பேரிடர் அறிவிக்கவே இல்லை என்று nirmala sitharaman சொல்வது தவறு. தேசிய பேரிடராக அறிவிப்பதற்கு ஒரு 3-4 கேட்டகரைசேஷன், நமக்கெல்லாம் நன்கு தெரிந்த ஒரு சொத்து நாசம், உயிர் நாசம், பொருள் நாசம், இதை தாண்டி எதிர்காலத்துல சுற்றுச்சூழல் நாசம் ஏற்படுத்தக்கூடிய பேரிடர்கள், இதெல்லாம் கொஞ்சம் அபூர்வமான பேரிடர்கள், அவற்றை தேசிய பேரிடராக அறிவிக்கலாம். பேரிடராக அறிவிப்பதற்கான அந்த வழிமுறைகள் நடைமுறைகள் இன்னமும் அதுல நிர்வகிக்கப்படவில்லை. ஆனால் நம்ம ஃபைனான்ஸ் கமிஷன் அதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறது. தேசிய பேரிடர் அறிவிப்பு எப்படி செய்யப்பட வேண்டும், ஏன் செய்யப்பட வேண்டும், தேசிய பேரிடர்னு அறிவிக்காட்டாலும் பேரிடர் அதாவது உள்ளூர் நிர்வாகத்தால் சமாளிக்க முடியாத பேரிடர்னு அறிவிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மாநில அரசு, இப்படியான ஒரு வழிமுறை அதுல இருக்கு. அப்படி அறிவிக்கும் போது வந்து அந்த ஃபண்டிங் எப்படிங்கிறத பத்தியும் நம்ம ஃபைனான்ஸ் கமிஷன் தெளிவாக சொல்லியிருக்கு. நம்ம nirmala sitharaman அப்படி எதுவுமே இல்லைன்னு சொல்றது அது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கிற ஒரு கதை தான். ஒரு நிதியமைச்சருக்கு அது அழகல்ல அவ்வாறு பேசுவது. ஒரு அரசியல்வாதி மாதிரி ஒரு லாவணி அரசியல்ல ஈடுபடுவது. அவங்க வந்து ஒரு தேசிய அரசியல்வாதி, அது போக நிதியமைச்சர், ஏராளமான அனுபவம், இதுக்கு முன்பு பாதுகாப்புத்துறை அமைச்சர். இந்த அளவுக்கு அவங்க வந்து இறங்கி ஒரு ரொம்ப தரந்தாழ்ந்து பேசியிருக்க வேண்டாம் என்பதுதான் என் கருத்து.
சுனாமியை பேரிடராக அறிவிக்கல அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்கிறாங்க. 2005 தான் தேசிய பேரிடர் மேலாண்மை அந்த சட்டம் போட்டு வாரியம்லாம் அமைக்கப்படுது. 2004 நடந்த அறிவிக்கலன்னு 2005 சட்டத்தை வச்சு எப்படி சொல்கிறாங்க சார் அவங்க?
அதுக்கு முன்பு சில மேக்னிடியூடு, அதாவது மிக அதிகமான பேரிடர்களுக்கு வந்து நிதிகள் விடுவிச்சிருக்காங்க. அது 76 இந்த காலகட்டத்தில் தேசிய பேரிடருங்கிற அறிவிப்பு இல்லையே தவிர அப்படி விடுவிச்சிருக்கிறாங்க. அதை மனசுல வச்சு சொல்லியிருக்கலாம். ஆனா உங்க கேள்வி சரியான கேள்விதான். சுனாமி ஏற்படுறது 2004, பேரிடர் சர்வ சட்டம் கொண்டு வந்து 2005. அப்படி இருக்கும்போது அதை அறிவிச்சிருக்க முடியாதுங்கிறது சரிதான். அதனாலதான் நான் அதை ஒரு முழு பூசணிக்காயை சோற்றில் மதிக்கிற கதைன்னு நான் தெளிவாக சொன்னதும் அதனாலதான். இல்ல அடிப்படையிலே வந்து அவங்க ஒரு அரசியல் துருத்தியாக செயல்பட ஆசைப்படுகிறார்கள். அதாவது bjp அமைச்சர் bjp க்கு ஆதரவாக பேசுவது அதெல்லாம் கூட என்னால புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா நிதியமைச்சரோட பொறுப்பு என்ன? நிதியமைச்சரோட பொறுப்பு எல்லா மாநிலங்களையும் சமமாக பாவித்தல், அதே மாதிரி அவர்களுக்கு கீழ் உள்ள அமைச்சகத்தின் நிதியை அந்தந்த முறைப்படி விடுவித்தல், இதுதான் அவங்களோட பொறுப்பு. இப்போ சமீபத்துல கூட உத்தரப்பிரதேசத்துக்கு டாக்ஸ் ரெவன்யூல வழங்கி இருக்கிற தொகை என்பது மிக அதிகம். அதாவது அவங்களுக்கு 80 தொகுதி, நமக்கு 39 தொகுதி, 40 தொகுதி வச்சுக்கலாம். நம்ம மாதிரி இரு மடங்கு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் பல மடங்கு அதிகமாக வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு நிதி ஒதுக்கப்படுகிறது. குஜராத்துக்கும் அப்படிதான் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆக bjp ஆளுகிற மாநிலங்களுக்கு அதிக நிதி, அளவுக்கு அதிகமான நிதி ஒதுக்கப்படுகிறது என்கிற குற்றச்சாட்டு பல பல மாநிலங்கள் வைக்கின்றன. நாமும் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறோம். அதுல உண்மை இருக்கு. அப்படி இருக்கும்போது nirmala sitharaman இதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி மாநில அரசை வந்து சகட்டு வழிக்கு தாக்குறது அல்லது வந்து முதலமைச்சர் மீது ஒரு சாயம் பூச முயற்சிப்பது, இதுதான் ரொம்ப கடினமா இருக்கு. உதயநிதி உன் அப்பன் வீட்டு பணம் உங்க அப்பன் வீட்டு பணமான்னு கேட்டது, அதுல வந்து nirmala sitharaman அதை கண்டித்தது, இது கூட ஓரளவுக்கு என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவ்வளவு கடினமான வார்த்தையை உதயநிதி பயன்படுத்தியிருக்க வேண்டியதில்லை.
அதாவது அரசியல்னு வரும்போது சில வார்த்தைகள் அதுல வந்து அது என்ன கெட்ட வார்த்தையான்னு அவர் கேட்கிறாரு. நிச்சயமா கெட்ட வார்த்தை இல்லைதான். சாதாரணமாக கலோக்கியலா கிராமங்கள்ல பயன்படுத்துற வார்த்தை தான். அப்ப வீட்டு காசா, எதுக்கு இப்படி செலவழிக்கிற, ஊதாரித்தனமானு அப்படி கேட்கறதெல்லாம் வழக்கம் தான். ஆனா ஒரு அமைச்சர் பொறுப்புல இருந்துட்டு அந்த வார்த்தையை பயன்படுத்துவது என்பது தவறு. ஆனா அந்த வார்த்தையை பயன்படுத்தியதற்காகவே வந்து இது பேரிடர் இல்லை என்கிற மாதிரியும், அதே மாதிரி பேரிடர் மேலாண்மையில் அரசு கோட்டை விட்டு விட்டது என்கிற மாதிரியும், அந்த நேரத்துல ஏன் முதலமைச்சர் டெல்லியில கூட்டணி கட்சிகள் கூட்டத்துல கலந்துகிட்டாருன்னு கேள்வி கேட்கறதோ அது ரொம்ப அரசியல் பேதமை. அது குறிப்பா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண் அமைச்சர் இவ்வாறு பேசுவது ஒரு மேட்டுக்குடி சிந்தனையை தான் காட்டுது. அவங்க உடல் மொழியே சரியில்லை, குரலும் சரியில்லை. அவங்க ஏதோ ரொம்ப உயர்ந்த பீடத்தில் இருக்கிற மாதிரியும், ஒரு பெரிய ஒரு பெண்கள் ஹைஸ்கூல்ல இருக்கிற ஒரு ஹெட்மிஸ்டர்ஸ் மாதிரியும், பிரேயருக்கு வராத மாணவிகளை ஒரு கண்டிக்கிற மனோபாவத்திலையும், கையில பெரம்புதான் இல்லை, மற்றபடி வந்து அவங்க அப்படிதான் தோற்றமளித்தாரு.
இல்லை, உதயநிதி தொடர்பாக அவங்க சொன்ன கருத்துக்களாக இருக்கட்டும், தமிழ்நாடு அரசு தொடர்பாக வச்ச குற்றச்சாட்டுகள்லாம் பார்க்கும்போது இந்த மழைநீர் வெள்ள பிரச்சனைகளில் வந்து அரசு மேலே மக்களுக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமா சில அதிருப்திகள் ஆங்காங்கே இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அதை வந்து அரசியல் லாபத்துக்காக இல்லை அதை வந்து பாஜக பயன்படுத்திக்கிறதுக்காக ஒரு முயற்சியாக அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்ல முடியுமா?
அதாவது அவங்க நீங்க குறிப்பிட்ட அந்த உதாரணம் போக 2013 உத்தரகாண்ட் பத்தி அவங்க பேசினாங்க. உத்தரகாண்டை பத்தி பேசும்போது 2014 ஆந்திரால ஒரு பெரிய சைக்ளோன், ஹுட் சைக்ளோனுக்கு பேர் கொஞ்சம் இப்ப எல்லாருக்கும் மறந்துருக்கும். அப்போ ரொம்ப பிரபலமா அடிபட்ட சைக்ளோன் தான். இந்த ரெண்டும் வந்து severe nature, calamities of severe நேச்சர்னு central government வந்து கிளாசிஃபை பண்ணி அதுக்கு வந்து அதுக்கு தேவையான ஃபண்ட்ஸை வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்போ இந்த டிக்ளரேஷனோட பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. Calamity of severe rare severity இல்லை சிவியர் நேச்சர், இது வந்து அந்த நேஷனல் லெவல்ல வந்து சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணுது. இவங்க என்ன சொல்றாங்க, ஸ்டேட் லெவல்ல நீங்க வந்து அந்த சிவியர்னு சொல்ல வேண்டியதானே. அப்படின்னா ஸ்டேட் பட்ஜெட்ல இருந்தா எடுத்து செலவு பண்ணணும். ஸ்டேட் பட்ஜெட்ல இருந்து எடுத்து செலவு பண்ணா நம்ம மட்டும் தான் ஃபண்டிங்கே இருக்காத. எதுவா இருந்தாலும் வந்து இங்க வந்து பட்ஜெட் அலோகேஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருக்கும், அதுக்கே வந்து ஃபண்ட்ஸ் வந்து நம்ம தேடிட்டு இருப்போம். அப்ப இது வந்து திடீர்னு ஏற்படுகிற ஒரு விஷயத்துக்கு வந்து ஸ்டேட் ஃபண்டு ஒரு 10% கிட்டத்தட்ட ஒரு 10-15,000 கோடி ரூபாய் எடுத்து செலவு பண்ணா பிற மக்கள் நலத்திட்டங்களுக்கு ஒரு மாநில அரசால் செலவு பண்ண முடியாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். மத்திய அரசாங்கத்தோட உதவி இல்லாம செய்ய முடியாது. மேலும் அங்க வந்து எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய, எதிர்கால கால சூழலை பாதிக்கக்கூடிய ஒரு பெரிய கலாமிட்டி வந்து தென் மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கு. நீங்க அது வந்து அதோட உப்பு தொழிலை பார்த்தீங்கன்னா தான் புரிஞ்சுக்க முடியும். தூத்துக்குடியோட உப்பு தொழில் என்பது அண்டர் கிரவுண்ட் வாட்டர்ல இருந்து வருது. அது சீ வாட்டர்ல இருந்து நேரடியா நம்ம உப்பு தயாரிக்கல. சீ வாட்டர் வந்து பூமிக்கு அடியில இருக்கும். அந்த வாட்டரை பம்ப் பண்ணி அதுல இருக்கிற அந்த சலைனிட்டிக்கு தகுந்த மாதிரி உப்பு எடுக்கிறது. இதுதான் தூத்துக்குடி உப்பு. இப்ப வந்து அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னா அது எவ்வளவு நாள் எவ்வளவு வருடம் கழித்து அந்த வாய்ப்பு வரும்னு கூட தெரியாது. உப்பு தொழில் என்பது சுத்தமா பாதிக்கப்பட்டிருக்கு. இனிமேல் நாளைக்கு உப்பு தொழிலே இல்லாமல் போகக்கூடிய ஒரு அபாயம் கூட இருக்கு.
இந்தியாவுக்கே வந்து உப்பு சப்ளை பண்றதுல தூத்துக்குடி முன்னணியில் இருக்கிற ஒரு பகுதிகளில் ஒன்று. உப்பு விலை ஏறப்போகுது பிராக்டிகலி ஸ்பீக்கிங். அப்போ இவ்வளவு பெரிய ஒரு ஒரு சுற்றுப்புற சூழலையே மாற்றக்கூடிய ஒரு கலாமிட்டி நடந்திருக்கும் போது ஒரு பொறுப்பற்ற முறையில் வந்து நிதியமைச்சர் பேசுறதா தான் நான் இதை உணர்றேன். அப்படி பேசும்போது அந்த அந்த செய்தியாளர் சந்திப்பே அவங்க ஏன் நடத்துறாங்கிற கேள்வியே வருது.
இல்லை, டெல்லியில் உட்காந்துட்டு தமிழில் செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க, அதுவே வந்து ஒரு வினோதனமான விஷயமாக தான் இருக்குது. அதை தாண்டி வந்து அவங்க வச்ச இன்னும் சில குற்றச்சாட்டுகளில் என்னென்னா, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் வந்து சொல்லியிருந்தால் நீங்கள் அதுக்கு நடவடிக்கை எடுத்திருப்பீங்களா? வானிலை ஆய்வு மையம் 12ஆம் தேதி எச்சரிக்கை கொடுத்துச்சு, ஆனால் நீங்கள் அஜாக்கிரதையாக இருந்தீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்றாங்க. 12ஆம் தேதி மழை பெய்யும்னு எச்சரிக்கை கொடுத்த பிறகு தான் 17ஆம் தேதி காசி தமிழ் சங்கத்துக்கான ரயிலை வந்து மோடி குடியரசு துவக்கி வைக்கிறார். அன்றைய தினம் நிகழ்ச்சிகள் இருந்தனால தான் ரயில்வே வந்து ஷட் டவுன் பண்ண முடியல. ஸ்ரீவைகுண்டம் வரைக்கும் வந்து அந்த ரயில் இயக்கப்பட்டு மக்கள் 24 42 மணி நேரம் கிட்ட அவதிக்கு உள்ளானதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அப்போ தமிழக மக்கள் மேலே மோடி அரசுக்கும் அக்கறை இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை அவங்களோட வார்த்தை மூலமாக முன்வைக்க வராங்களாம்.
அப்படிதான் யூகிக்க வேண்டியது இருக்கு. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், வானிலை ஆய்வு மையம் மிக கனமழை, அதி கனமழை இப்படிதான் கேட்டகரைஸ் பண்ணுது. அவரே வந்து அந்த உயர் அதிகாரியே பிரஸ் மீட்லயே ஒத்துக்கிட்டது என்னன்னா, 21 சென்டிமீட்டருக்கு தான் எங்ககிட்ட கணிக்கிறதுக்கு வழி இருக்கு, நாங்க வந்து இருக்கிறதுல ஹையஸ்ட் அப்படின்னா 21 சென்டிமீட்டர், அது மற்றும் அதற்கு மேல் மழை பெய்யலாம், இவ்வளவுதான். 90 சென்டிமீட்டர் மழை பெய்யும், 70 சென்டிமீட்டர் மழை பெய்யும், ஏன் எங்க ஆவடியில 38 சென்டிமீட்டர் மழை பெய்யும்லாம் வானிலை ஆய்வு மையத்தால் கணிக்கவே முடியல. ரொம்ப பழமையான ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் தான் அவங்க வச்சிருக்காங்க. அவங்களே ஒத்துக்கிட்ட விஷயம் தான் இது. போன உயர் அதிகாரி இதை வெளிப்படையா ஒத்துக்கிட்டு அவர் மாற்றப்பட்டார். இது எல்லாமே நமக்கு தெரிந்த விஷயங்கள் தான். அப்போ இந்த ரயில்வே வந்து தமிழ் சங்கமம், நீங்க காசி தமிழ் சங்கமத்தை மோடி நடத்துறாரு, இங்க வந்து ஆளுநர் வந்து அதை கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். இது எல்லாமே வந்து தமிழ் ஓட்டு அல்லது தமிழ் மக்களை கவர வேண்டுங்கிற எண்ணத்தோட அவங்க செய்யறாங்க. ஆனா ரொம்ப எளிதா திருச்செந்தூர்ல இருந்து கிளம்ப வேண்டிய ரயிலை நிறுத்திருக்கலாம். ஏன்னா திருச்செந்தூர் நெக்ஸ்ட் ஸ்டாப் ஸ்ரீவைகுண்டம், அதுக்கு அடுத்தாப்புல ரயில்வே ட்ராக் செய்துங்கநல்லூர் பக்கத்துல டோட்டலா அரிச்சு கிடக்குது. அந்த வழியா ரயில் போகவே முடியாது. அப்போ ரொம்ப எளிதாக ரயில்வே அதிகாரிகள் வந்து திருச்செந்தூர்ல ரயில் கிளம்புறதுக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்தி இருந்தா இவ்வளவு பெரிய ஒரு 3 நாள் வந்து பயணிகள் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேண்டாம். அந்த மீட்பு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட ஹெலிகாப்டர்களை வேற எதுக்காவது பயன்படுத்திருக்கலாம். இப்படி மத்திய அரசாங்கத்தோட ஃபெயிலியர் நிறைய இருக்கு. அதை சுட்டி காட்டும் போதுதான் அந்த கோபம் வருது. வானிலை ஆய்வு மையம் மத்திய அரசாங்கத்தோட கண்ட்ரோல்ல இருக்கு, ரயில்வே மத்திய அரசாங்கத்தோட கண்ட்ரோல்ல இருக்கு. அதோட ஃபெயிலியரை சுட்டி காட்டும் போதுதான் கோபம் வருது. நான் என் முகநூல் பக்கத்துல ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு ஹிந்து பேப்பரோட கட்டிங் வந்து நான் பகிர்ந்திருந்தேன். 100 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி மிக கனமழை, அதாவது 21 சென்டிமீட்டருக்கு மேற்பட்ட கனமழை. அப்போ பெரிய அளவுக்கான வானிலை ஆய்வெல்லாம் இருந்திருக்க வழி இல்லை. எக்ஸாக்டா 100 years back same date பெரிய மழை வந்து இதே தென் மாவட்டங்கள்ல பெய்யுது. இதே மாதிரி வந்து ஸ்ரீவைகுண்டத்துல ரயில் வந்து மாட்டிக்குது. திருச்செந்தூர்ல இருந்து கிளம்புன ரயில் இதே மாதிரி மாட்டிக்குது. 2-3 நாள் வந்து தவிக்குது. 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் தான். அப்போ பத்திரிகையாளர்களே 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணி பண்ணும்போது அதிகாரிகள் அவர்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒப்பிட்டு பார்த்து நடவடிக்கை எடுத்திருக்கலாமே. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தவறியது யாரு? இப்போ ஒரு இன்னும் சொல்லப்போனால் செப்டம்பர் மாத வாக்கிலேயே மாநில அரசு வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வதற்கான முன்னெச்சரிக்கை கூட்டங்களை எல்லாம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் தொடர்ந்து செய்திகளா வெளிவந்த விஷயம்தான். அப்புறம் அதை என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதற்கு குழுக்கள்லாம் அமைக்கப்பட்டுருச்சு. சென்னை மழைக்கு முன்னாடி, அப்புறம் சென்னை மழை வரும்போது நிறைய பேர் டெபியூட் பண்ணியிருக்காங்க. பிற மாவட்டங்கள்ல இருந்து வந்து இப்ப இங்க பணியாளர்கள் வந்து வேலை பார்த்தது நமக்கு தெரியும். ராஜபாளையத்துல இருந்து வந்த பணியாளர்கள் ஒரு விபத்துல சிக்கி அதுல சிலர் உயிரிழந்ததும் நமக்கு தெரியும். அதற்கு பிறகு வந்து இந்த தென் மாவட்டங்களை புரட்டி போட்ட கனமழை. இந்த கனமழை வந்து ஜாவா சுமத்ரா தீவு பக்கத்திலே வந்து அது ஒரு பெரிய காற்றழுத்த சுழற்சியாக வரும்போதே தனியார் வானிலை நிபுணர்கள்லாம் வந்து அதை எச்சரிக்கை தொடங்கினாங்க. இது இங்கதான் நகருது, இது கிட்டத்தட்ட வந்து தென் மாவட்டங்கள்ல டெல்டா வரைக்கும் வந்து பெரிய மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இலங்கைக்கு அருகில் வரும்போது தென் மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படும் என்றெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாச்சு. சொல்ல ஆரம்பிக்கும் போது தமிழ்நாடு அரசு அதற்கேற்ற வண்ணம் நடவடிக்கைகளை முடுக்கி விட்டிருந்தது. முதலமைச்சர் இல்லைன்னாலும் அவர் வந்து டெபியூட் பண்ணியிருந்தாரு, எல்லாருமே டெபியூட் பண்ணியிருந்தாரு. இவ்வளவு தீவிரமான மழையை வந்து வானிலை ஆய்வு மையமும் எதிர்பார்க்கல, கணிக்கலைங்கிறதான் உண்மை. இருக்கலாம், அப்படியான ஒரு சூழல் இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு எக்யூப்மெண்ட் லேட்டஸ்டான விஷயங்கள் இல்லை. இப்ப சந்திராயனுக்கு நம்ம மாறு தட்டிக்கிறோம், அப்புறம் வந்து சூரியனை ஆராய்ச்சி செய்து விட்டோம், இந்தியா வந்து உலக நாடுகளோடு போட்டி போடுது, இந்தியாவில் இருக்கிற எல்லா தொழில்நுட்பங்களும் ரொம்ப சிறந்தவைன்னு நம்ம சொல்றோம். ஆனா ஒரு சாதாரண தொழில்நுட்பத்துல நம்ம கோட்டை விடுறோம். நம்மளோட கூட தனியார் வானிலை நிபுணர்கள் வந்து இன்னமும் துல்லியமாக கணிக்கிறார்களேங்கிற அந்த ஆதங்கத்தோட வெளிப்பாடு தான் இங்கே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள். அதை ஏற்றுக்கொண்டு அதை இம்ப்ரூவ் செய்யறதுக்கு பதிலாக வந்து நிதியமைச்சர் அவருக்கு சம்பந்தமில்லாத விஷயத்துல மூக்க நுழைச்சு மாநில அரசு மேல சாயத்தை வாரி பூசுறாரு. அந்த இடம் தான் வந்து நிதியமைச்சரோட அந்த ஒரு அருமை பெருமையை ரொம்ப குறைக்குது. ஒரு மேட்டுக்குடி மனோபாவம்.
இந்த பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது சமூக வலைதளங்களில் பரவலாக ஒரு கருத்து பகிரப்படுறதை பார்க்க முடியுது. திமுக ஓ தமிழ்நாடு அரசோ இதுக்கு எதிர்வினை சரியாக ஆற்றலை, பிடிஆர் இந்நேரம் இருந்திருந்தா, நிதியமைச்சராக இருந்திருந்தா இன்னும் வலுவான பதிலடி கொடுத்துருப்பாரு, அதை வந்து நம்ம இன்னைக்கு வந்து இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் வந்து சிலதை பார்க்க முடிஞ்சுச்சு. உண்மையிலேயே வந்து திமுக சரியான பதிலடி கொடுக்கலையா? பிடிஆர் இந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இல்ல, பதிலடி அப்படி நம்ம பார்க்கணுமா? நமக்கு தேவை வந்து பணம், அது மத்திய அரசாங்கம் தான் கொடுக்க முடியும். இங்க இருக்கிற நம்ம சிஸ்டமே அதுதான். மாநில அரசுகள் வந்து கெஞ்சி கூத்தாடி தான் பணம் வாங்கணும். பிச்சைக்காரங்க மாதிரி தான் மாநில அரசுகள் வந்து திருவோடு ஏந்திட்டு நிக்குது. அப்படி இருக்கும்போது வந்து முழுக்க முழுக்க இதை அரசியல் பகமையாக மாற்றினா தமிழ்நாட்டுக்கு தான் நஷ்டம். எனவே வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாம்னு கூட தமிழ்நாடு அரசு நினைத்திருக்கலாம். பதிலுக்கு பதில் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா வந்து இதுல இருக்கிற இன்டர் மினிஸ்டீரியல் சென்ட்ரல் டீம் வந்து பெர்மனன்ட்டுங்க. அந்த ஆக்ட்லேயே அது இருக்கு. ஆக்ட் ப்ரொவிஷன்ல வந்து கேபினட் செக்ரட்டரி, மத்திய அமைச்சரவையின் செயலாளர், அவரோட தலைமையில இன்டர் மினிஸ்டீரியல் சென்ட்ரல் டீம் இருக்கு. இந்த சென்ட்ரல் டீம் வந்து அஃபெக்டட் ஏரியாவுக்கு வர வேண்டியது அவங்க கடமை தான், நம்ம கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. ஆனா நம்ம கேட்ட பிறகுதான் எப்பவுமே அவங்க குழு அனுப்புறாங்க. அது வரைக்கும் அவங்க குழு அனுப்புறதே இல்லை. அப்புறம் national policy of disaster management 2009, அதுக்கப்புறம் நம்ம ஒரு கொள்கை ரீதியாகவும் அதை வடிவமைச்சிருக்கிறோம். இதெல்லாம் சுனாமி காலத்துக்கு பின்னாடி 2004க்கு பின்னாடி ஏற்பட்ட விஷயம். அப்போ national policy of disaster management 2009க்கு பிறகு நேஷனல் கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் கமிட்டி அது வந்து இந்த மாதிரியான கிரைசிஸை வந்து ஹேண்டில் பண்ணுது. இப்போ நேஷனல் கிரைசிஸா இதை டிக்ளேர் பண்ணல, இப்படி நாங்க டிக்ளேர் பண்றதே கிடையாது, அப்படியான வழிமுறையே கிடையாதுன்னு ஒட்டுமொத்தமா மறுதளிக்கிறாங்க. ஆனா ஆக்ட்ல வந்து எல்லாத்துக்கும் ப்ரொவிஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமா தான் இதை செஞ்சுட்டு போட்டுமே, அதுல என்ன இருக்குன்னு என்னோட கேள்வி அதுதான். ஆக்ட்ல ப்ரொவிஷன் இருக்கு, அதுக்கேற்றவாறு வழிவகைகள்லாம் இருக்கு, அதுல என்ன ஃபண்டிங்கிறதும் இருக்கு. அது NCECF funding கீழே அது வருது. 100% வந்து சென்ட்ரல் ரிலீஃப் கொடுக்கணும் அதுக்கு ஃபண்டிங்கு. அது ரீபேமெண்ட் ஆஃப் லோன், லோன் கொடுத்து ரீபேமெண்ட்டும் கேட்கலாம். இல்ல grant of fresh loan to the affected persons அதுவும் கொடுக்கலாம். இப்படியான வழிமுறைகள் எல்லாம் தெளிவாக சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறத ஏன் இந்த இதெல்லாம் படிச்சுட்டு நிதியமைச்சர் அவ்வளவு பெரிய மேதாவி, தன்னை வந்து உலக அறிவாளிகள் சங்கத்தோட பொதுச் செயலராக அடிக்கடி காட்டிக்கிட்டு இருக்கிறவரு ஏன் இதெல்லாத்தையும் படிச்சுட்டு வந்து பிரஸ் மீட்டுக்கு வரல? பிரஸ் மீட்ல வந்து கேள்வி கேட்கறவங்க முதல்ல படிச்சுட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எதை பத்தி அவங்க பிரஸ் மீட்டுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஆனா பிரஸ் மீட்டு கொடுக்கறவங்க படிச்சுட்டு வரணும்ல, அதுவுமே ஏன் படிச்சுட்டு வரல? இந்த மாதிரியான கேள்விகள் இப்ப நமக்கு வருது. அப்போ அடிப்படையில நோக்கம் என்ன அப்படின்னா பியூர்லி பாலிடிக்ஸ், அரசியல். அது வந்து இந்த மாதிரி நேரத்துல நல்லதா? எரியிற வீட்டுல வந்து நீங்க பிடுங்கணும்னு நினைக்கிறீங்களே, இது எப்படி நியாயமாகும்? இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ஜனங்க, அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கூட நீங்க இது வரைக்கும் சொல்லல. இவ்வளவு ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த அமைச்சர் அப்படின்னு தமிழ்லயே பதில் சொல்லி ரொம்ப ஜம்பமா பேசுறாங்க.
சென்னை பெருவெள்ளத்துக்கு ஏதாவது ஆறுதல் அவங்க சொன்னாங்களா? இல்ல இப்ப சொன்னாங்களா? இதுக்கு முந்தி எனக்கு தெரிஞ்சு கஜாவுக்கு வந்தாங்கங்க. அப்ப பாதுகாப்புத்துறை அமைச்சர் சும்மா ஒரு 4-5 கூட்டத்துல இதே மாதிரி தான் ரொம்ப ஆவேசமா பேசுவாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி கவர்மெண்ட் பேசிட்டு பாதுகாப்பு அமைச்சர், நிதி அமைச்சர் இல்லை, நாங்க வந்து எல்லாம் இதை செஞ்சிருக்கோம் அதை செஞ்சிருக்கிறோம், இந்த டீம் அனுப்பியிருக்கோம் அந்த டீம் அனுப்பியிருக்கிறோம், இவ்வளவு பணம் வரப்போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில எதுவுமே வரல. இதுதான் உண்மை. பொதுவாக வந்து டெல்லி மாற்றாதாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்கிறது. பாரதிய ஜனதா அரசு அது ஆளாத பிற மாநிலங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியதை கூட செய்கிறது இல்லைங்கிறது குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டை வெளிப்படையாகவே பட்டவர்த்தனமாகவே ஒத்துக்கொண்டிருக்கிறார் நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள். நிதியமைச்சரை விட்டு இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏன் வந்தது? அப்ப நிதியமைச்சரை வந்து நாளைக்கு முதலமைச்சர் முகமாக மாற்ற போகிறார்களா? தமிழ்நாடு அரசியலுக்கு அவங்களை கொண்டு வர போறாங்களா? பாவம் அண்ணாமலை இவ்வளவு நாளா பாத யாத்திரையா போயிட்டு இருக்காரு, அவருக்கு அந்த வாய்ப்பு கிடையாதா? இப்படியும் சைடு கொஸ்டின்ஸ் இருக்கு எனக்கு.
கண்டிப்பாக சார். இன்னொரு விவகாரம் வந்து தேசிய அரசியலில் பேசுபொருளாயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, கடந்த வாரம் கூட்டப்பட்ட அந்த கூட்டம், இந்தியா கூட்டணியோட கூட்டத்தில் வந்து கார்கேவை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தணும்னு மம்தா சொன்னாங்க. தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலான்னு கார்கேவே சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது நிதிஷ்குமார் அறிவிக்கணும்னு அவர் கட்சியை சார்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் கட்சியை நம்ப முடியாது, அதனால் தேர்தலுக்கு முன்னாடியே அதை அறிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. எதன் அடிப்படையில் கார்கேவை மம்தாவும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் முன்னிறுத்துறாங்க? நிதிஷ்குமார் இந்த இடத்துல உள்ளே வர்றதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ் எங்கேருந்து வருது சார்?
இது சம்பந்தமான பீகார் செய்தி பத்திரிகைகளை படிச்சு பார்த்தேன். பீகாரோட பாலிடிக்ஸ் கொஞ்சம் வினோதமான பாலிடிக்ஸ். என்னன்னா, கட்சிக்குள்ளேயே வந்து குழி தோன்றவங்களும் இருக்கிறாங்க, கட்சிக்குள்ளேயே bjpக்கு வேலை பார்க்கறவங்களும் இருக்காங்க. அதாவது உதாரணமாக திமுக உள்ளே bjpக்கு வேலை பார்க்கறதுக்கு யாராவது இருந்தா எப்படி இருக்குமோ அப்படி அவங்க வந்து இந்த மாதிரியான அறிக்கைகளை வெளியிடுவது, அதுல தேசிய அரசியல்ல குழப்பத்தை ஏற்படுத்துவது. ஏன்னா அது இந்தி ஊடகங்கள்ல பெரிதாக பேசப்படுகிறது, தமிழ் ஊடகங்கள்ல அது பெருசா வர்றதில்லை இவர்கள் பேச்சு. இதுல நிதிஷ்குமார் ஏற்கனவே நான் வந்து கன்வீனர் போஸ்ட்டுக்கும் ஆசைப்படலை, PM போஸ்ட்டுக்கும் ஆசைப்படலைன்னு பல முறை சொல்லியாச்சு. அவர் எப்ப ஆசைப்பட்டாருன்னா இதற்கெல்லாம் பல வருடங்களுக்கு முன்பு. இப்ப அவர் வந்து அப்படியான ஒரு போட்டியில இல்லை. கார்கேயை வந்து ஏன் இவர்கள் நிறுத்தினார்கள் என்றால், கார்கேயோட தலித் முகம் என்பது தலித் பிரைம் மினிஸ்டருங்கிற அந்த ஒரு இதுக்கு உதவும் ஒண்ணு. மோடிக்கு மாற்று யாருமே கிடையாது என்கிற வாதம் வைக்கப்படும் போது மோடிக்கு மாற்றாக நாங்கள் ஒருவரை வைத்திருக்கிறோம்னு காட்டுவதற்கு உதவும். இப்படி ரெண்டு கால்குலேஷன்ல தான் அது வந்துச்சு. ஆனா இயல்பாகவே அது காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டியும் காங்கிரஸ் கட்சியும் முடிவெடுத்த பிறகுதான் கார்கே அதுக்குள்ள வர முடியும்.
அப்படியான முடிவு எடுப்பதற்கு முன்பு இந்தியா கூட்டணியில இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் போது அவர் வந்து அதை நாசுக்காக மறுத்து விட்டார். தேர்தலுக்கு பிறகு பார்த்துக் கொள்ள வேண்டிய முடிவுன்னு மறுத்து விட்டார். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். ஏன்னா பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை வந்து இப்போது முடிவு செய்வதை விட பல்வேறு கட்சிகளின் கூட்டணி, பல கட்சிகள் வந்து மாநில அளவில் ரொம்ப செல்வாக்கு படைத்தவை. எனவே ஒரே பிரதமர் வேட்பாளர்னு சொல்றதுல பல சங்கடங்கள், அரசியல் சங்கடங்கள் வரும். அதைத்தான் bjp விரும்புது. அப்படியான அரசியல் சங்கடங்கள் வரட்டும், இந்தியா கூட்டணி வந்து உடையட்டும், இல்லைன்னா இந்தியா கூட்டணிக்குள்ள மனக்கலேசங்கள் வரட்டும் தான் அது விரும்புது. அந்த வலைக்குள்ள இவங்க சிக்கக்கூடாது என்பதுதான் பெரும்பாலானவரின் எண்ணம். ஆனால் மம்தாவுக்கும் அது தெரியாம இல்லை. மம்தா ஏன் அதை சொல்லுகிறார்கள் என்றால், எங்ககிட்ட மாற்று இருக்குங்க, அந்த மாற்றம் வந்து சாதாரண மாற்று இல்ல, அது இந்தியாவில் இருக்கிற தலித் மக்களின் ஏகோபித்த பிரதிநிதியா இருக்கும். ஏன்னா தலித் மக்களின் ஒப்பற்ற தலைவராக இருந்த ஜெகஜீவன் ராம் தான் இது வரைக்கும் மிக உயர்ந்த பதவியில இருந்த ஒரு தலித் உதவி பிரதமர். அதற்கு அடுத்தாற் போல இவர் தான் வராரு. அது போக இப்போ எம்பி சஸ்பென்ஷன் ஆன விவகாரத்தை பார்லிமெண்ட் இப்போ ஒன் டே முன்னாடியே அவங்க முடிச்சு வச்சதுனால ஜந்தர் மந்தர்ல வந்து அந்த போராட்டம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதை தலைமை தாங்கி நடத்துவதும் கார்கே தான். நீங்க கடந்த ஒரு வருடமாக நீங்க பார்த்திருக்கீங்கன்னா தொடர்ந்து கார்கேயோட முகத்தை தான் காங்கிரஸ் கட்சி ப்ரொஜெக்ட் பண்ணுது. ராகுல் காந்தி முகத்தை ப்ரொஜெக்ட் பண்ணல. அவங்களும் அதை டாக்ட்ஃபுல்லா தான் செய்யறாங்க. ராகுல் காந்தி முகத்தை ப்ரொஜெக்ட் பண்ணா வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், நேரு குடும்பத்துல இருந்தா வரணுமாங்கிற கேள்விகள்லாம் வருங்கிறதுனால அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணவே இல்லை. ராகுல் காந்தி அது வேண்டாம்னு முடிவு எடுத்துட்டாரு. அப்போ bjp யோட எந்த வலையிலையும் சிக்கலைங்கும் போது bjp என்ன பண்ணுது அப்படின்னா, அவர்களுக்கு யார் அவர்கள் வலையில் மாட்டுகிறார்களோ அவர்களை வைத்து, மாற்று கட்சிக்காரர்களை வைத்தே வந்து இந்த மாதிரியாக விவாதங்களை கிளப்புவது. இப்படிதான் வந்து பீகாரிலிருந்து வருகிற பத்திரிகைகள் இப்படிதான் கிடைக்கின்றன.
இல்லை, இப்போ கார்கேவை முன்னிறுத்துறது அப்படிங்கிறது வந்து நிதிஷ்குமார் மறைமுகமாக ஒரு ஆசைப்பட்டிருக்காரு, இல்லை வேற யாரும் பிரதமர் கனவுக்கு ஆசை இருந்தால் அது யாரும் ஆசைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு காங்கிரஸே மம்தாவை விட்டு பேச வச்சுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்கிறாங்களா, அது எப்படி சார்?
அப்படி பீகார் பத்திரிகைகள் அப்படி கருதவில்லை. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, டாப் ஜாப் ஃபார் நிதிஷ் அப்படின்னு சொல்லி பழைய விஷயங்களை எல்லாம் தொகுத்து சொல்றாங்க. பழைய விஷயங்கள்ல அவர் இதற்கு முன்பு இதே மாதிரியான ஒற்றுமை முயற்சிகள் வரும்போது, ஈவன் ஃபார் that matter 2004 மன்மோகன் சிங் பிரதமராகும் போதே கூட அவர் வந்து அவர் அப்பா பிரதமர் ஆகணும்னு ஆசைப்பட்டதெல்லாம் சரிதான். ஆனால் அதற்கு பிறகு பல கட்டங்கள்ல அவர் அந்த ஆசையெல்லாம் விட்டுட்டாரு. முழுமையாகவே வந்து அவர் மாநில அரசியல், இன்னும் சொல்ல போனால் மாநில அரசியல் அவருக்கு ஒரு இடைஞ்சல் வரும்போது கூட மாநில அரசியலிருந்து ஒதுங்கி அவர் மஞ்சியை முதலமைச்சராக்கணும்னு நினைக்கும் போதே அந்த தலித் முதல்வர் அந்த பெருமை தனக்கு கிடைக்கட்டும்னு தான் அவர் நினைச்சாரு. எனவே அவர் வந்து இவருக்கு வந்து மல்லிகார்ஜுன கார்கேக்கு போட்டி வந்து அவர் கிடையாது, எப்பவுமே கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, அவருக்கு பிரதமர் ஆகிற அந்த டாப் ஜாபுக்கான அந்த கில்லிங் இன்ஸ்டிங்டும் அவருக்கு கிடையாது. அவருக்கு அவரோட லிமிடேஷன் தெரியும். அவர் எதுல ஆதங்கப்படுறாரு அப்படின்னா, இந்தியா கூட்டணி இதற்கு முன்பு நடந்த மாநில தேர்தல்கள்ல காங்கிரஸ் கட்சி சரியாக கையாளவில்லை. அப்படி கையாண்டிருந்தால் வந்து குறைந்தபட்சம் ஒரு சத்தீஸ்கர்ல மட்டுமாவது வெற்றி பெற்றிருக்கலாம். கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அவங்க சரியா இடம் கொடுக்கல. அந்த மாதிரி குறைபாடுகள் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் வந்து கொஞ்சம் ஹார்ஷா பேசுறாரு. அதை தாண்டி எதுவுமே இல்லைங்கிற மாதிரி தான் அங்க இருக்கிற ஊடகங்களின் கருத்து. அதுதான்.
இறுதியாக ஒரு கேள்வி சார், ராகுல் விசஸ் மோடி அப்படின்னு வைக்கும்போது மோடியோட இமேஜ் அதிகமாக இருக்குது, ராகுல் வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு வட இந்திய ஊடகங்கள்லாம் பேசினாங்க. அது மோடிக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும், மோடிக்கு ஏதாவது ராகுல் நிறுத்தும் போது அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுச்சு. இப்போ மோடி விசஸ் கார்கேன்னு நிறுத்தப்படும் பட்சத்தில் ஒருவேளை இந்தியா கூட்டணி ஒருமித்த கருத்தோடு நிறுத்துறாங்கன்னா அது எந்த அளவுக்கு இந்தியா கூட்டணிக்கு பலமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கம்யூனல் ஓட்ஸ் அப்படிங்கும்போது அதை ஓபிசிஸ் எப்படி வந்து எடுத்துக்குவாங்க, இல்லை அப்பர் கேஸ்ட் எப்படி எடுத்துக்குவாங்க, கார்கேவுக்கு வாக்குகள் எந்த அளவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது இந்தியா கூட்டணிக்கு பலமாக அமையுமா?
இல்ல, வட இந்திய அரசியல்ல காஸ்ட் பாலிடிக்ஸ்ல அப்பர் காஸ்ட் வந்து bjp யோட தான் இருக்கு. நீங்க வந்து எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய முக்கிய மாநிலங்களான உத்தரப்பிரதேசம், பீகார், அதே போல உத்தரகாண்ட், இப்ப தேர்தல் நடந்து முடிந்த மாநிலங்கள் சத்தீஸ்கர் மற்றும் வந்து மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இவற்றில் இருக்கிற சீட்டுகளில் யார் அதிக இடங்கள் பிடிக்கிறார்கள்ங்கிறத வச்சுதான் அடுத்த கட்ட நகர்வு. அப்போ இந்த மாநிலங்கள்ல 150 முதல் 200 இடங்களை பிடிக்க வேண்டும் என்பது bjp யின் இலக்கு. அவ்வளவு இடங்களை பிடிக்க bjp யை விடக்கூடாதுங்கிறதான் இவங்க இலக்கு. அதாவது bjp க்கு எதிராக ஒரே ஒரு வேட்பாளர் நிறுத்தணும்னா இந்த 200 தொகுதிகளை கொண்ட இந்த மாநிலங்களில் 200 வேட்பாளர்கள் தான் bjp க்கு எதிராக நிக்கணும். அப்போ கார்கே முன்னிறுத்தினால் ஒரு வாய்ப்பு இருக்கு. என்ன வாய்ப்புனா, இந்த மாநிலங்கள்ல ஆவரேஜா 9% ஓட்டு வச்சிருக்கிற பிஎஸ்பி வந்து தனியா நிக்குது, மாயாவதி தலைமையிலான கட்சி. கார்கே நிறுத்தப்பட்டால் மாயாவதிக்கு ஒரு இக்கட்டான சூழல் ஏற்படும். மாயாவதி இந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு வந்தா இந்தியா கூட்டணியின் பலம் ரொம்ப அதிகரிக்கும். அதாவது தேர்தல் ஆரம்பிக்கும் முன்பே வந்து bjp வந்து இனிமேல் அடுத்த ஆட்சி அமைக்காதுன்னு ஊடகங்கள் எழுத ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு அட்வான்டேஜ் இவங்களுக்கு இருக்கு. மற்றபடி அப்பர் காஸ்ட் ஓட்டு வந்து ஒரு நாளுமே கிடைக்காது, மிக குறைவான அளவுக்கு கிடைக்கும். ஜாட்டு ஓட்டை வந்து உதவி ஜனாதிபதிக்கு எதிராக உருவக்கேலி செய்ததுல bjp அதை கண்டித்து விட்டு இது ஜாட்டு மக்களுக்கு இழைக்கப்பட்ட அவமானம்னு அதை கூட வந்து அவங்க காஸ்ட் பாலிடிக்ஸா தான் மாத்துறாங்க.
அப்ப ஜாட் மக்களுக்கு வந்து அவங்க விவசாயிகள் ஒரு வருஷம் போராடினாங்க, அதுல அவ்வளவு உயிர் பலி இருந்துச்சு. கடைசியில் அந்த விவசாய சட்டம் வாபஸ் வாங்கப்பட்டது. போராடியவர்கள் பெரும்பாலும் ஜாட் இனத்தவர்கள் தான். அப்போ வந்து bjp என்ன பண்ணிட்டு இருந்ததுங்கிற கேள்வி இருக்கு. ஆனாலும் இப்போ வந்து அந்த அந்த காஸ்ட் பாலிடிக்ஸ் தான் bjp போகுது. அப்படிதான் போவாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. அதை தாண்டி வெளியில வரணும் அப்படின்னா மோடிக்கு எதிராக யார், அந்த கேள்விக்கு பதிலளிக்கணுமா, இல்ல மோடி பிரதமராக தொடர வேண்டுமா தொடரக்கூடாதாங்கிற கேள்விக்கு பதிலளிக்கணுமா? இப்படியான ஒரு வியூகத்துக்குள்ள இந்தியா கூட்டணி ஏதோ ஒன்றை வந்து தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார்கள் என்பதுதான் என் கருத்து.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.